இன்றைக்கி வீடியோவில் 10 நிமிஷத்துக்குள்ளே செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான மோர் குழம்பு ரொம்ப ஈஸியாக செய்யலாம். டக்கு டக்குன்னு இது செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம்.
1 கப் தயிர் இருந்தால் இந்த டேஸ்டியான மோர் குழம்பு வீட்லேயே ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel.
First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு கப்பில் எடுத்துருக்கிறேன். இது வந்து 400 ml பிடிக்கிற கப்பு. இதில் 1 கப் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கிறேன். இப்போ மிக்சி க்ளோஸ் பண்ணி இதை நல்லா ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் அதிகம் சேர்க்க வேண்டாம், 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் நல்லா பொரியட்டும். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடுசாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு அஞ்சு அளவுக்கு இஞ்சி, 4 பல் பூண்டு, அதையும் இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு 4 மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்துடலாம். இப்போ ஒரு நிமிஷம் இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இந்த இடத்துல நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாவே போதும். இப்போ நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட்டி பெருங்காயம் வச்சுருந்தா இப்போ சேர்த்துக்கலாம். தூள் பெருங்காயம் வச்சுருந்தா நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து நல்லா சிம் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் அடித்த மோர் கலவையை உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டு இது நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒருக்கா நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நீங்கள் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். அப்போ தான் இது வந்து நல்லா வாசமாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து நல்லா கொதிச்சிடக்கூடாது. கொதிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும்போது டக்குன்னு நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது ரொம்ப கொதிச்சு போச்சுன்னா உங்களுக்கு எல்லாம் திரி திரியாக போயிடும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது, டேஸ்ட்டே ஸ்பாயில் ஆயிரும். கொஞ்சம் கவனமாக இது பக்கத்தில் இருந்து பார்த்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே அப்படியே கொதிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக நாம் மோர் குழம்பு பண்ணிட்டோம் பாருங்கள். 10 நிமிஷம் கூட ஆகலை, டக்குன்னு இது நமக்கு வேலை முடிஞ்சிடும். இது நான் ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இது மேலே கொஞ்சமாக நாம் கொத்தமல்லி இலைகள் தூவி பரிமாறிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி. அது வரைக்கும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. பாய்.